செக்யூரிட்டி காவலாளி தான். அப்போ செக்யூரிட்டி நம்ம கும்பிடாம போகக்கூடாது. எங்க போனாலும் ஒரு அந்த ஊர் எல்லை தெய்வத்தை நாம் கண்டிப்பாக வணங்க வேண்டும். எல்லை தெய்வத்தை வணங்காம போகவே கூடாது. எந்த ஊருக்கு நம்ம வியாபாரம் போனதோ அந்த ஊர் எல்லை தெய்வத்துக்கு முதல்ல ஒரு சல்யூட் அடிச்சுட்டு தான் அந்த ஊர்ல போய் நம்ம நம்ம வேலையை நம்ம தொடங்கணும். அப்படி செஞ்சா எந்த வேலையிலுமே தவறு நடக்காது, இழப்பு நமக்கு ஏற்படாது. இது 8ஆம் பாவமாக நாம் ஏன் கொண்டு போறோம் அப்படின்னு சொன்னா, மறைப்பொருளை உணர்தல். எதையுமே தயவு செய்து மரணத்தை சொல்லக்கூடிய எட்டா விரயத்தை சொல்லக்கூடிய, அதாவது அந்த சொல்லக்கூடிய ஜோதிடர்களுக்கு மனதுல வந்து ஒரு தெளிவான சிந்தனை இல்லை என்றுதான் நாம் இதில் எடுத்து செல்ல வேண்டும். 12ஆம் பாவம்னா ஒண்ணு விரயம், இழப்பு. அப்படி அல்ல, 12ஆம் பாவம் என்பது விடுதலை. நான் அதை அடுத்த பதிவில் வரலாம் நம்ம. அப்ப 8 என்பது என்ன? மறைபொருள் உணர்தல். அந்த மறைபொருள் உணர்தல்ங்கிற ஒரு தன்மை தான் பூர்வீக கர்மா, இந்த ஜென்ம கர்மா, அதை சிந்திக்கும் ஆற்றல். அந்த 3 நட்சத்திரங்கள் அதில் இருக்கும். குருவோட நட்சத்திரம், சனியோட நட்சத்திரம், புதனோட நட்சத்திரம். இது எல்லாமே வந்து இந்த 3 திரிகோணத்திலையும் அடங்கிடும். 4, 8, 12லயும் அடங்கிடும் இது வந்து. இப்போ வந்து அங்க என்ன அப்படின்னா, நாம் எதற்காக இந்த பூமியில் யார் மூலம் பிறந்தோம், அவர்களுக்கு நாம் என்ன செய்கிறோம், இதை உணர்ந்து செயலாற்றும் இடம்தான் அஷ்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அந்த காசி. ஸோ காசியில அப்ப அந்த காசி எப்படி நாம் செய்கிறோம் அப்படிங்கும்போது அதுக்கு சாட்சியாக யார் இருப்பது? காசி விஸ்வநாதர், காசி விசாலாட்சி, அன்னபூர்ணி, காலபைரவர், சோடியம்மன் போறதுக்கு நம்ம நேரம் இல்லாம போச்சு. வருங்காலத்தை ஒரு தடவை பார்க்கலாம். நம்ம காசிலெல்லாம் குறைஞ்ச 2 நாளாவது இருக்கணும். 2 நாள் இருந்தா தான் அந்த காசியோட தன்மையை ஓரளவு நம்மளால உணர முடியும். நிதானமா கங்கையில குளிச்சு நீராடி சாலை தரிசனங்கள்லாம் பண்றது, இது எல்லாமே நம்ம வந்து பண்ணணும். இப்படி மறைபொருளை உணர்ந்து, அதாவது மறைன்னா மறைந்து போன முன்னோர்கள் கூட நம்ம எடுத்துக்கலாம். அதை முன்னோர்களின் தன்மையை உணர்ந்து அவர்கள் இல்லாமல் இந்த உடல் இந்த பூமிக்கு எங்கிருந்து வந்தது, அவர்களுக்கு நாம் நன்றி செய்யும் விதமாகத்தான் அங்கு பிண்ட பிரதானங்கள் அதிகமாக செய்யப்படுகின்றன. இது சாஸ்திர முறைன்னு எடுத்துக்கிட்டா எக்கச்சக்கமா போகும் விஷயங்கள்லாம் வந்து ரைட், நம்ம அந்த அளவு ஒரேடியா நம்ம போக முடியாத ஒரு சூழ்நிலை. அதை நம்ம வந்து யாரையும் குறை சொல்றதுக்கு இல்லை. நம்ம செஞ்சோம், நம்மளும் செஞ்சிருக்கோம், ஓரளவு நம்ம சரியான முறைப்படி செஞ்சிருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு தன்மை. அந்த மறைப்பொருளை உணர்ந்து மறைந்த முன்னோர்களை நினைந்து நாம் நதிகளில் அவர்கள்